Hello friends, welcome back to Hindi Miss. Hindi Parichay புக்கோடைய first four லெசன்ஸை நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஃபிஃப்த் லெசனை படிக்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த லெசனோட நியூ வேர்ட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. வேர்ட்ஸோட மீனிங்ஸை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லெசனை படிக்கும்போது புரிஞ்சு படிக்க முடியும். இந்த லெசனில் புதுசாக எதுவும் வினைச்சொற்கள் நீங்கள் படிக்க போகிறதில்ல. நீங்கள் படிக்க போகிறது பெயர் உரிச்சொற்கள், அதாவது அட்ஜெக்டிவ்ஸ். பெயர் உரிச்சொல்ன்றது பெயர் சொல்லை விவரிக்கும் சொல். இங்கிலீஷில் சொன்னோன்னா அட்ஜெக்டிவ்ஸ்ன்றது நவுனை டிஸ்கிரைப் பண்ணக்கூடிய வேர்டு. பெயர் சொல் அதாவது நவுனை பொறுத்து தான் இந்த வேர்ட் வந்து மாறும். அந்த பெயர் சொல்லை பொறுத்து தான் இதை மூணாக பிரித்து எழுதியிருக்கேன். ஆண்பால் ஒருமை, ஆண்பால் பன்மை, பெண்பால் ஒருமை பன்மைன்னு. ஆனால் மூணாக பிரிஞ்சிருந்தாலும் பொருள், அதாவது அதோடைய மீனிங் வந்து ஒரே மீனிங் தான். இப்போ சோட்டான்ற வார்த்தையை உதாரணமாக எடுத்துக்கலாம். சோட்டா, சோட்டே, சோட்டின்னு மூணாக பிரித்து எழுதியிருக்கோம். இந்த வார்த்தைக்கு அடுத்து வரக்கூடிய சொல் ஆண்பால் ஒருமையாக இருந்தால் சோட்டான் வரும், ஆண்பால் பன்மையாக இருந்தால் சோட்டேன்னு வரும், பெண்பால் ஒருமை அல்லது பன்மையாக இருந்தால் சோட்டின்னு வரும். என்னவா இருந்தாலும் அதனுடைய பொருள் சிறியன்றதை விட்டு மாறாது. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. லெசனில் இந்த வேர்ட்ஸ் வரும்போது அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிரும். இப்போ லெசனுக்கு போகலாமா? இந்த ஃபிஃப்த் லெசனில் மொத்தம் எயிட் பிக்சர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பிக்சர் பக்கத்துலேயும் அதை விளக்கக்கூடிய பெயர் உரிச்சொற்கள், அதாவது அட்ஜெக்டிவ்ஸோட கூடிய சென்டென்சஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் இப்போ படித்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் பக்கத்தில் இருக்கக்கூடிய லைன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. யஹ் ராம் ஹை, இவன் ராம். ராம் சோட்டா லடுக்கா ஹை, ராம் சிறிய சிறுவன். யஹ் ஸ்கூல் மே படுத்தா ஹை, இவன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான். ஸ்கூல் மேனா பள்ளிக்கூடத்தில். இந்த லைன்ஸில் எதுவுமே தெரியாத வேர்ட்ஸே கிடையாது. பழைய லெசன்ஸில் படித்த வேர்ட்ஸ் தான். அதனால் டேரெக்டாக நான் மீனிங் சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் பிக்சர் பக்கத்தில் இருக்க லைன்ஸ் பார்க்கலாம். யஹ் கீதா ஹை, இவள் கீதா. கீதா சோட்டி லடுக்கி ஹை, கீதா சிறிய சிறுமி. இப்போ பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. சோட்டான்றது பாய்க்காக, லடுக்காக்காக சோட்டான் வந்தது. சோட்டின்றது லடுக்கிக்காக, அதாவது ஆண்பால் சொற்களுக்கு சோட்டானும் பெண்பால் சொற்களுக்கு சோட்டினும் வரும். அதே ஆண்பால் பன்மைக்கு முன்னாடி வரும்போது சோட்டேன்னு வரும். கீதா சோட்டி லடுக்கி ஹை, கீதா சிறிய சிறுமி. யஹ் பி ஸ்கூல் மே படுத்தி ஹை. யஹ்னா இவள், பீனா கூட, ஆல்சோன்னு அர்த்தம். இவள் கூட, ஸ்கூல் மே பள்ளிக்கூடத்தில், படுத்தி ஹை படிக்கிறாள். யஹ் பி ஸ்கூல் மே படுத்தி ஹை, இவள் கூட பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாள். இப்போ நெக்ஸ்ட் பிக்சருக்கான லைன்ஸ் பார்க்கலாம். யஹ் நரேன் ஹை, இவன் நரேன். நரேன் படா லடுக்கா ஹை, நரேன் பெரிய சிறுவன்.
வஹு காலேஜ் மே படுத்தா ஹை, அவன் கல்லூரியில், காலேஜ் மேனா கல்லூரியில், படுத்தாகைனா படிக்கிறான். வஹு காலேஜ் மே படுத்தாகை, அவன் கல்லூரியில் படிக்கிறான். இதில் படான்ற அட்ஜெக்டிவ் அதாவது பெயர் உரிச்சொல் வந்திருக்கு. இதில் ஆண்பால்ன்றனால படான் வந்திருக்கு. பெண்பாலுக்கு எப்படி வரும்னு அடுத்த பிக்சரில் பார்க்கலாம். அடுத்த பிக்சருக்கான லைன்ஸ் பார்க்கலாம். யஹ் லலிதா ஹை, இவள் லலிதா. லலிதா படி லடுக்கி ஹை, லலிதா படின்னு வந்திருக்கு. ஸோ படான்றது ஆண்பாலுக்கு, படின்றது பெண்பாலுக்கு. படா படி ரெண்டுத்துக்குமே பெரியன்றது தான் மீனிங். லலிதா படி லடுக்கி ஹை, லலிதா பெரிய சிறுமி. லலிதா பி காலேஜ் மே படுத்தி ஹை, லலிதா பினா கூட, லலிதா கூட காலேஜ் மே கல்லூரியில் படுத்தி ஹை படிக்கிறாள். லலிதா பி காலேஜ் மே படுத்தி ஹை, லலிதா கூட கல்லூரியில் படிக்கிறாள். ஃபிஃப்த் லெசனுடைய செகண்ட் பேஜில் ஃபோர் பிக்சர்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட் பிக்சரை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட் பிக்சரில் ஒரு நாயோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. யஹு குத்தாஹை, இது நாய். யஹு அச்சா குத்தாஹை, இது நல்ல நாய். இங்கே அச்சான்றது ஏன் வந்திருக்குன்னா குத்தான்றது ஆண்பால், நாயின்றது ஆண்பாலை குறிக்கக்கூடிய வார்த்தை, அதனால் அச்சான்னு வந்திருக்கு. யஹ் அச்சா குத்தாஹை, இது நல்ல நாய். குத்தா பால்தூ ஜான்வர் ஹை, இது ஃபர்ஸ்ட் லெசன்லேயே நம்ம படிச்சிருக்கோம். நாய் வளர்ப்பு பிராணி. அடுத்து ஒரு பசுவோட பிக்சரை கொடுத்துருக்காங்க. யஹு காய் ஹை, இது பசு. யஹ் அச்சி காய் ஹை, அச்சி, அச்சினா நல்ல, அச்சானாலும் நல்லதான் அச்சினாலும் நல்லதான். ஆனால் காய்ன்றது பெண்பால்ன்றனால அச்சின்னு கொடுத்துருக்காங்க. யஹ் அச்சி காய் ஹை, இது நல்ல பசு. காய் பி பால்தூ ஜான்வர் ஹை, பீனா கூடன் ஏற்கனவே படித்தோம். காய் பி பால்தூ ஜான்வர் ஹை, பசு கூட வளர்ப்பு பிராணி. காய் தூத் தேத்தி ஹை, பசு பால் கொடுக்கிறது. நெக்ஸ்ட்டு ஒரு தென்னை மரத்தோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. யஹ் பேடு ஹை, இது மரம். யஹ் நாரியல் கா பேடு ஹை, நாரியல் கா பேடுனா தென்னை மரம். நாரியல்னா தேங்காய், நாரியல் கா பேடுனா தென்னை மரம். நாரியல் கா பேட் ஊஞ்சாஹை, தென்னை மரம் உயரமாக இருக்கிறது. இங்க பேடு அதாவது மரம்ன்றது ஆண்பால், அதனால ஊஞ்சான் வந்திருக்கு. இதே பெண்பாலா இருந்தா ஊஞ்சின்னு வந்திருக்கும், அதே ஆண்பால் பன்மையா இருந்தா ஊஞ்சேன்னு வந்திருக்கும். யஹ் ஆம்கா பேட் நஹி ஹை, ஆம்கா பேட்னா மாமரம், ஆம்னா மாம்பழம், ஆம்கா பேட்னா மாமரம். நஹீம்னா இல்லை.
யஹ் ஆம் கா பேட் நஹி ஹை, இது மாமரம் இல்லை. நெக்ஸ்ட் ஒரு புக்கோட பிக்சர் கொடுத்துருக்காங்க. யஹ் கிதாப் ஹை, இது புத்தகம். யஹ் மோட்டி கிதாப் ஹை, மோட்டினா தடியானன்னு அர்த்தம். இங்க கிதாப்ன்றது ஒரு பெண்பால் சொல், அதனால மோட்டின்னு வந்திருக்கு. இதே ஆண்பால் சொல்லா இருந்தா மோட்டான்னு வரும், ஆண்பால் பன்மையா இருந்தா மோட்டேன்னு வரும். யஹ் மோட்டி கிதாப் ஹை, இது தடியான புத்தகம். யஹ் தினேஷ் கி கிதாப் ஹை, கீனா உடையன்னு அர்த்தம். இங்கே கிதாப்ன்றது பெண்பால்ன்றனால கீ வந்திருக்கு. இதே ஆண்பால் சொல்லா இருந்தால் கா வரும், ஆண்பால் பன்மையாக இருந்தால் கே வரும். கா கே கி மூணுத்துக்குமே உடையன்றது தான் அர்த்தம். யஹ் தினேஷ் கி கிதாப் ஹை, இது தினேஷுடைய புத்தகம். யஹ் ரமேஷ் கி கிதாப் நஹி ஹை, ரமேஷ் கி கிதாப்னா ரமேஷுடைய புத்தகம், நஹீம்னா இல்லை. யஹ் ரமேஷ் கி கிதாப் நஹி ஹை, இது ரமேஷுடைய புத்தகம் இல்லை. இதில் கா கே கி இந்த வேர்ட்ஸை பற்றி சொன்னேன். அதுக்கு உடையன்றது அர்த்தம். எந்தெந்த இடத்துல இந்த கா கே கி வரும்ன்றதையும் சொன்னேன். இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாம். நான் என்னுடைய முந்தின வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கிறேன், ஹிந்தியில் ஆண்பால் பெண்பால் மட்டும்தான் இருக்குது, அக்ரிணை கிடையாது. உயிரற்ற உயிருள்ள எல்லா பொருட்களுமே ஆண்பால் பெண்பால்களாக தான் பிரிக்கப்படும்னு. அந்த ஆண்பால் பெண்பாலை பொறுத்து
பெயர் உரிச்சொற்கள், அதாவது அட்ஜெக்டிவ்ஸ் எப்படி மாறுன்றது தான் இந்த லெசனில் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இந்த லெசனுக்கான எக்ஸசைஸ் படிக்கிறதுக்கு நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. அங்கே சப்தார்த்தன்னு கொடுத்துருக்காங்களே, அது கீழே இருக்கிறது தான் மீனிங்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் படிக்கலாம். காலேஜ் கல்லூரி, காலேஜ். குத்தா நாய், டாக். காய் பசு, கவ். ஜான்வர் விலங்கு, அனிமல். நாரியல் தேங்காய், கோகனட். பேட் மரம், ட்ரீ. மீனிங்ஸ் படித்தாச்சு. மீனிங்ஸில் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே மீனிங் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் எந்த லாங்குவேஜ் ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜை எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு மேக் சென்டென்ஸ் படிக்கலாம். இங்கே வாக்கியமே பிரயோக் கீஜியே கொடுத்துருக்காங்களே, அது கீழே இருக்கிறது தான் மேக் சென்டென்ஸ். ஹிந்தியில் வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க, அதுக்கான மீனிங்கை தமிழ்லேயோ அல்லது இங்கிலீஷ்லேயோ எழுதிட்டு அதுக்கான சென்டென்ஸை மேக் பண்ணி எழுதணும். இங்கே மீனிங் எழுதும்போது தமிழ் இங்கிலீஷ் எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜில் எழுதிக்கலாம். மீனிங்ஸ்க்கும் மேக் சென்டென்ஸ்க்கும் ஒரே லாங்குவேஜில் எழுதுறது நல்லது. ஃபர்ஸ்ட் ஒன் அச்சா. அச்சானா நல்ல. முரளி அச்சா லடுக்காகை, முரளி நல்ல சிறுவன். பால்தூ, பால்தூனா வீட்டு வளர்ப்பு. பில்லி பால்தூ ஜான்வர்ஹை, பூனை வளர்ப்பு பிராணி. பேட், பேடுனா மரம். யஹ் ஆம்கா பேடு ஹை, இது மாமரம். நாரியல் கா பேட் தென்னை மரம். நாரியல் கா பேட் ஊஞ்சாஹை, தென்னை மரம் உயரமாக இருக்கிறது.
இந்த சென்டென்ஸ்க்கெலாம் நான் வேர்ட் பை வேர்டாக மீனிங் சொல்லலை, ஏன்னா இது எல்லாமே ஏற்கனவே நம்ம படித்த வேர்ட்ஸ் தான். அதனால தான் வேர்ட் பை வேர்டாக மீனிங் சொல்லாமல் சென்டென்ஸோட சேர்த்தே மீனிங் சொல்லிகிட்டே வந்துட்டேன்.
இந்த லெசன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கும்போது எது ஆண்பால் சொல் எது பெண்பால் சொல்னு பார்த்து படிங்க. அப்பதான் அந்த பெயர் உரிச்சொற்கள் அதுக்கேற்றபடி எப்படி மாறுதுன்றது நல்லா புரியும்.
இந்த லெசனை படிக்கும்போது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் வரப்போகிற என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் and see you in the next video.